உடல் பயிற்சி ரொம்ப அடிப்படை. ஆணோ பெண்ணோ உடல் பயிற்சி மிக மிக அவசியமான விஷயம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ரெக்கமெண்டேஷன் ஒன்று தான், 150 minutes per week. அதாவது வாரத்துக்கு 150 நிமிஷம். கம்பேர் பண்ணி அதை 150 நிமிஷம் ஒரே ஒரு நாள் பண்ணால் தப்பு இல்லை, அது பண்ணக்கூடாது. தினசரி 20 நிமிஷம், 20 minutes per day வேர்த்து ஒழுகிற மாதிரி வேலை. அதாவது அப்படியே விண்டோ ஷாப்பிங் போகிற மாதிரி ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு எடப்பாடி என்ன பண்ணார், மோடி ஏன் என்ன பண்ணுறாரு பேசிக்கிட்டே நடக்க பேர் நட கிடையாது. நடைன்னா கையை காலை வீசி வேர்த்து ஒழுகிற மாதிரி 20 நிமிஷம் நடக்கணும். ஏதோ ஒரு எக்ஸசைஸ், நல்ல ஸ்கிப்பிங்கோ இல்லை வேர்க்கிற மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். ஒன்றும் இல்லைன்னா சிம்பிள், காரை கழுவுனா போதும். ஃபுல்லாக காரை கழுவு 20 நிமிஷம் கழுவுங்க. மூஞ்சி மோரெல்லாம் வீங்கி வேர்த்து ஊற்றி தொப்பெல்லாம் நனையும். வீடை நல்லா, அந்த காலத்தில் எங்கள் பாட்டி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, குத்த வச்சு உட்காந்து நாந்து நாந்து வீடை பூரா முத்தத்தையும் தொடச்சிருவாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க. குத்த வச்சு உட்காந்து ஒரு சேலையை இதுக்குள்ளே வச்சு பக்கெட்டை அப்படியே இழுப்பாங்க, அப்படி தேய்ப்பாங்க, அப்படி நகர்ந்து நகர்ந்து போவாங்க. இப்போ நான் அப்படி உட்காந்து பார்க்குறேன், அரை அடி நகர முடியல நம்மளால். ஆனால் அவங்க காலை அப்படி வச்சு அப்படி இழுத்து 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 ஓல் முத்தத்தை வந்து சரி பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியான வேலை பார்த்த மூத்த தலைமுறை நம்மளால் ஏன் முடியல? ஸோ நம்ம ஏதாவது ஒரு உடல் வேர்க்கிற மாதிரியான ஒரு பயிற்சியை வந்து தினசரி செய்யணும்.